அடடே, இந்த டிப்ஸ்லாம் தெரியாமல் இவ்வளோ நாள் இருந்தோமே அப்படின்னு நினைப்பீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான kitchentips தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் நிறைய ரெசிபீஸ், நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு காட்டும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி நம்ம ஊதுபத்தி சுருள்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது சம்டைம்ஸ் நமக்கு கொஞ்சம் எரிஞ்சால் போதும், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மட்டும் எரிஞ்சால் போதும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தூக்கத்தில் இதுக்காக எந்திரிச்சு இதை வந்து அணைச்சி வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி one rupees coin, five rupees coin எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இதை வந்து எந்த இடத்துல உங்களுக்கு அணைஞ்சு வரணுமோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சுருள் தானாக எரிஞ்சிட்டு வந்து அந்த ஒன் ருபி காயின் கிட்ட வரும்போது தானாகவே வந்து ஆஃப் ஆயிரும். ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு. இதுக்காக நம்ம நடுச்சாமத்தில் எந்திரிச்சு இந்த கொசுபத்தி சுருளை அணைச்சி வச்சுட்டு படுக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. உங்களுக்கு ஒரு மணி நேரம் மட்டும் எரிஞ்சால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒன் ருபி காயின் மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக இந்த கொசுபத்தி சுருளை நம்ம அணைச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கூட இந்த டிப்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி காளான் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா இதை எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு சொல்கிறேங்க. இந்த மாதிரி காளான் வாங்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு பொருள் சேர்த்து தான் வாஷ் பண்ணணும். அப்போ தான் காளான் வந்து நல்லா இன்னும் பியூராக நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ பாருங்கள் காளான் எந்த அளவுக்கு வந்து கலராக இருக்குன்னு. இப்போ இதை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சதும் ஒரு டைம் வந்து நார்மலாக நம்ம எப்பயும் போல் வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணிட்டு வந்துடணும். இதுக்கப்புறம் தான் நம்ம முக்கியமான ஒரு பொருள் இதில் சேர்க்க போகிறோங்க. ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதில் வர பாதி எலுமிச்சை பழ சாறை இதில் பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சமாக தேவையான சால்ட்டு போட்டு இதை நல்லா கையிலேயே வந்து நல்லா இந்த மாதிரி மசிச்சு நல்லா கழுவணும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக தண்ணியை ஊற்றிட்டு ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா காளான் நல்லா வெள்ளையாக இருக்குங்க. எந்த ஒரு ஸ்மெல்லும் இருக்காது. நீங்கள் எந்த காளான் வாங்கினாலும் சரி இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெள்ளையாக பளிச்சுன்னு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி கழுவி போட்டோம் அப்படின்னா அந்த ரெசிபியும் வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், லெமனும் உப்பும் போட்டனால இதிலிருந்து எவ்வளோ டஸ்ட்டு எந்த அளவுக்கு அந்த பிளாக் கலரில் கலர் வந்திருக்குன்னு. இப்போ இதை நம்ம நார்மலாக ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் போல் செய்கிற மாதிரி காளான் பிரியாணி, கிரேவி எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். என்னுடைய சேனலில் நெக்ஸ்ட் வீடியோ காளான் பிரியாணி ரெசிபீஸ் வரும். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ரெசிபீஸ் வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோடு பண்ணுறேன்.
நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி லெமன் கட் பண்ணோம் இல்லைங்க, இதில் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்குங்க. இதில் வந்து ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா சேர்த்து இதில் வந்து கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு கிராம்பை வந்து நம்ம சொருகி விட்டுறணும். இதை நம்ம ஃப்ரிட்ஜில், நம்ம ரூமில் எந்த இடத்துலலாம் ஈக்கள் தொல்லை கொசுக்கள் தொல்லை வருதோ அந்த இடத்துல வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஈக்கள் தொல்லை கொசுக்கள் தொல்லை வராது. ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு ஏர் ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி வேஸ்ட்டாக நம்ம புழிஞ்சு போட்ட லெமன் தோலில் இப்படி கூட நீங்கள் செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பேக்கிங் சோடா போடுறதுக்கு பதிலாக நீங்கள் ஹாஃப் லெமனை கட் பண்ணி அதுலேயுமே நீங்கள் கிராம்பை சொருகி வச்சிங்க அப்படின்னா நமக்கு ஃப்ரிட்ஜில் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. பேக்கிங் சோடா போட்டோம் அப்படின்னா அந்த பேக்கிங் சோடா பேட் ஸ்மெல் எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பனிக்காலம் மழை காலத்தில் நமக்கு மலிவாக கிடைக்கிறது இந்த லெமன் தாங்க. வெயில் காலம் வந்துருச்சு அப்படின்னா ஒரு லெமனே நம்ம பத்து ரூபா பாஞ்சு ரூபான்னு வாங்குவோம். ஆனால் இந்த பனிக்காலத்தில் பத்து ரூபாய்க்கே பதினஞ்சு லெமன் இருபது லெமன் கொடுப்பாங்க. நான் வந்து ஒரு டென் ருபீஸ்க்கு வாங்கின லெமன் தான். இதை வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பரில் நம்ம சுருட்டி வச்சோம் அப்படின்னா ஒன் வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க லெமனை இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து அடிப்பட்ட மாதிரி இருக்குது, ரொம்ப ட்ரை ஆகிட்டு வருது அப்படின்னா இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பேப்பர் சுற்றி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒன் வீக் அல்லது ஒரு டென் டேஸுக்கு வந்து லெமன் இதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி அடிப்பட்ட பழம், ரொம்ப வந்து தோல் வந்து வறட்சியாக வர பழம், இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி சாறு புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும் போதே கத்தியில் இந்த விதைகள்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நம்ம வடிகட்டணும்னு கூட அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா விதைகளும் எடுத்துகிட்டு நல்லா சாறு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம லெமன் வந்து கெட்டு போகிற ஸ்டேஜில் இருக்குது, ரொம்ப நாளைக்கு வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த லெமன் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. புழிஞ்சு எடுத்து இந்த மாதிரி ஐஸ் ட்ரேல நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒன் மந்த் வரைக்கும் இதோடைய சாறு கெட்டு போகாது. இது நம்ம லெமன் ஜூஸுக்கு, லெமன் ரைஸுக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு. நிறைய லெமன் வச்சுருக்கீங்க, வீணாக போகுது அப்படின்னா இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஜூஸ் போடணும்னா கூட இந்த ஒரு ஐஸ் க்யூப்ஸ் எடுத்து நம்ம சுகர் மட்டும் கலந்தோம்னா போதுங்க, அழகாக லெமன் ஜூஸ் போட்டு எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி லெமன் தோல் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடணுன்ட்டு அவசியம் இல்லை. இதுலேயுமே வந்து சூப்பராக ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம செய்யலாங்க. அது என்னன்னு நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம காலிஃப்ளவர் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒன் வீக் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம சமைக்கும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பெண்கள் இந்த மாதிரி குட்டி குட்டி வேலைகள்லாம் அடிக்கடி செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பொருட்களுமே வீணாக போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி லெமன் தோலில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஒரு சூப்பரான கொசுவத்தி தாங்க செய்ய போகிறேன். அது வந்து கொசு இந்த ஸ்மெல்லுக்கு வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் வீட்டில் வந்து விளக்கேற்றுறதுக்கு விளக்கில்லை அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி லெமனை எடுத்து இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிண்ணம் இல்லை அப்படின்னா குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற சங்கு இருக்கும் இல்லைங்க, நம்ம மருந்தெல்லாம் குடிப்போம்ல, அந்த மாதிரி சங்கு நிறைய வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி சங்கில் கூட நீங்கள் இந்த பாதி தோலை வச்சுக்கோங்க.
இதில் வந்து ஒரு கொஞ்சமாக நுணுக்கி போட்ட ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு கற்பூரம் சேர்த்துக்குங்க. கற்பூரத்துக்கு எந்த ஒரு பூச்சியுமே வராதுங்க. கற்பூரத்தை நான் போட்டுட்டு இதில் வேப்பெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய்க்கு வந்து எந்த ஒரு கொசுவுமே எந்த ஒரு ஈக்களுமே வராது. இந்த மாதிரி எண்ணெயை சேர்த்துட்டு இந்த மாதிரி பஞ்சில் நான் குட்டியாக திரி மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வருமோ அந்த மாதிரி நீங்கள் திரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி குட்டி திரி இருந்தாலே இதுக்கு போதும். நல்லா நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். இந்த மாதிரி குட்டி திரியை நல்லா எண்ணெயில் டிப் பண்ணிவிட்டு உள்ளே இந்த மாதிரி உள்ளே விட்டுருங்க. இதுக்கப்புறம் மெயினான ஒரு பொருள் சேர்க்க போகிறோங்க. கிராம்பு ஒரு நாலஞ்சு கிராம்பு அல்லது ஒரு மூணு கிராம்பு எடுத்து நல்லா கையிலேயே நுணுக்கி அதோடைய வாசம் வர வரைக்கும் நம்ம கையில் நல்லா வந்து நசுக்கி கொடுக்கணும். இந்த மாதிரி நசுக்கி போட்டோம் அப்படின்னா நல்ல வாசனை கிடைக்கும். அல்லது நீங்கள் உரல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுலேயுமே நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு இதை வந்து மேலே இந்த மாதிரி நல்லா தூவி விட்டுருங்க. இப்போ இதை நீங்கள் பற்ற வச்சிங்க அப்படின்னா இந்த வாசத்துக்கு கண்டிப்பாக ஈக்களும் அந்த கொசுக்களும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குங்க. நல்ல வீடுமே வாசனையாக இருக்கும். உங்கள் வீட்டில் விளக்கு போடுறதுக்கு விளக்கு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி லெமன் தோலில் கூட நீங்கள் வச்சு போடலாம். ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்புங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம விளக்கேற்ற போகிற டைமில் விளக்கு உடஞ்சி போச்சு அப்படின்னா அபசகுணமாக நினைக்காம இந்த மாதிரி பழ தோலில் கூட நீங்கள் விளக்கேற்றலாங்க. வீடுமே நல்லா நறுமணமாக இருக்கும். இந்த வாசனைக்கு கொசுக்களும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் பாத்திரமும் கம்மியாக யூஸ் பண்ணணும், ஆனால் நம்ம ரெசிபியும் சூடு பண்ணணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எனக்கு வேணுங்கிற அளவுக்கு நான் முட்டையை பொரித்து எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து மார்னிங் செஞ்ச சாப்பாடு வந்து நல்லா இந்த பனிக்கு சில்லுன்னு ஆயிடுச்சு. நமக்கு மத்தியான டைமில் சூடாக சாப்பிட்டா தான் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். அதுவும் இல்லாமல் பருப்பு சால்னாலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாப்பாடு எல்லாமே சேர்த்துட்டு பருப்பு சாம்பார் இதில் எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாங்க. நீங்கள் பருப்பு சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு உளுந்த வடை அல்லது ரெண்டு உளுந்த வடையை போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே அந்த உளுந்த வடை அப்சர்வ் பண்ணிக்கும். இதனால் நமக்கு குழம்புமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்த வடையும் சாம்பார் வடை சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கும். ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த சாப்பாடு எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வச்சு நல்லா சூடு ஏறுற வரைக்கும் இந்த மாதிரி கிளறி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக சுவையான சாம்பார் சாதம் சுட சுட சாப்பிட்ட மாதிரி ரொம்பவே திருப்தி கிடைக்குங்க. இந்த மாதிரி கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்து இறக்கிட்டிங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சாப்பாடு சூடு பண்ணி சாப்பிட்ணுன்னு நினைக்கிற போது குழம்பை மட்டும் சூடு பண்ணாமல் இந்த மாதிரி சாப்பாடையும் நல்லா மிக்ஸ் பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். சூப்பரான ரெசிபி. நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் சாதம் மட்டும் இல்லாமல் வேறு எந்த ரெசிபி குழம்பு வச்சுருந்தாலும் இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழையும் நெய்யும் சேர்த்தணும் அப்படின்னா அந்த சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டும் அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் இந்த குளிர்காலம் பனிக்காலத்தில். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி வெங்காயமும் கொடமிளகாவும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து எக் ஃப்ரை மட்டும்தான் பண்ணுறோம், கொடமிளகாலாம் யூஸ் பண்ண மாட்டோம் அதிகமாக அப்படின்னா இந்த ரெசிபியை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்பவே பிடிக்கும். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு நான் வந்து இன்றைக்கி ஒரு கொடமிளகா ஃபுல்லாக கட் பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துட்டு நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம நல்லா இந்த எண்ணெயிலையும் இந்த வெங்காயத்துலேயுமே இந்த கொடமிளகாவை நல்லா நம்ம வதக்கி எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சீங்க அப்படின்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்குமே செம்மையாக இருக்குங்க. ஒரு மூடியை போட்டு மூடி கொடமிளகா வெங்காயம் நல்லா எல்லாம் வதங்கி வந்ததுமே ஒரு ரெண்டு முட்டையை கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்குங்க. கட் பண்ணி போடும்போதே நம்ம அந்த எக்கை இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்து போட்டுக்கலாம். இதுக்காக தனியாக ஒரு கிண்ணம் வச்சு போடணும்னு கூட அவசியம் இல்லை. பிகினர் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக முட்டையை வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி செக் பண்ணி பார்த்துட்டு போடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு, மிளகாய் தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக சுவையான ஒரு எக் ஃப்ரை ரெடி ஆயிரும். மிளகுத்தூளும் மஞ்சத்தூளும் இதில் கடைசியாக தாங்க ஆட் பண்ணணும், ஃபஸ்ட்டே போடக்கூடாது. மிளகுத்தூள் மட்டும்தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன், மிளகாய் தூள் போடலை. இந்த ரெசிபிக்கு வெறும் மிளகுத்தூள் மட்டும் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கடைசியாக மஞ்சத்தூள் போட்டோம் அப்படின்னா அந்த முட்டையோட கவிச்சி கொஞ்சம் கூட இருக்காது. அதனால் கடைசியாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டு ஆஃப் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான ரெசிபி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.